ஒரு சமயம் காஞ்சி பெரியவர் பக்தர்களுக்கு ஆசி வழங்கிக் கொண்டிருந்தார் பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்தனர் கூட்டத்தில் வந்த இளம் தம்பதியரின் கையில் ஒரு ஆண் குழந்தை இருந்தது கொழு இருந்த குழந்தையை பெரியவரின் காலடியில் கிடத்திவிட்டு அழத் தொடங்கினர் தங்க விக்கிரகம் போல இருக்கும் அந்த குழந்தையின் உடம்பில் எந்தவித அசைவும் இல்லை மலர் போன்ற அதன் கண்களில் பார்வையும் இல்லை என்பதை அறிந்ததும் அனுதாபத்தில் ஆழ்ந்தனர் பெரியவர் அப்படியே தான் இருக்கு இன்னும் குறையலையே என்று மட்டும் சொல்லிவிட்டு சில நிமிடம் மவுனம் காத்தார் பின் மடத்து ஊழியரை அழைத்து பாலும் நந்தியாவட்டை பூவும் கொண்டு வரும்படி பணித்தார் பூவினை பாலில் தோய்த்து குழந்தையின் தலை கண்கள் வயிறு பாதம் ஆகியவற்றில் தடவிவிட்டு கண்களை மூடி பிரார்த்தித்தார் பெற்றோரிடம் குழந்தைய மாயவரம் மயிலாடுதுறை மாயூரநாதர் கோயிலுக்கு உடனே தூக்கிண்டு போயி தட்சிணாமூர்த்தி பாதத்தில படுக்க வைக்கும்படி கூறினார் அவர்கள் வரும் முன்பே மாயூரநாதர் கோயிலில் கூட்டம் சேர ஆரம்பித்தது உணர்ச்சியற்ற அந்த குழந்தையை பற்றித்தான் ஒரே பேச்சாக இருந்தது குழந்தையுடன் வந்த பெற்றோர் மாயூரநாதர் கோயிலில் விநாயகரை தரிசித்துவிட்டு பிரகாரத்தில் இருக்கும் தட்சிணாமூர்த்தி சந்நிதி முன் குழந்தையை படுக்க வைத்து வழிபட்டனர் ஒரு மணி நேரம் ஆன பின்பும் குழந்தையிடம் ஒரு அசைவும் தென்படவில்லை அப்போது திடீரென ஒரு வெள்ளை பூனைக்குட்டி கூட்டத்திற்கு நடுவில் ஓடிவந்தது குழந்தையின் அருகில் நெருங்கியது பூனையால் ஆபத்து நேர்ந்திடாமல் தாய் கவனித்துக் கொண்டிருந்தார் யாரும் எதிர்பாராத விதத்தில் பூனை குழந்தையின் நெற்றியை நாவால் நக்கியது தலை முதல் பாதம் வரை முகர்ந்துவிட்டு ஓடிவிட்டது பிறந்ததிலிருந்து அசையாத அக்குழந்தை தட்சிணாமூர்த்தி சந்நிதியை நோக்கி திரும்பி படுத்தது அதன் இதழில் புன்னகை அரும்பியது ஃப்ளுப் என்ற மழலை ஒலியும் எழுந்தது இதைக் கண்ட பெற்றோர் ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர என்றபடி குழந்தையை தூக்கினர் அவர்களை பார்த்துச் சிரித்தது இந்த அற்புதம் கண்டவர்கள் காஞ்சி மகானின் தெய்வீகத் தன்மையைக் கண்டு வியந்தனர் முற்பிறவியல் பூனையை கொன்றவர்களுக்கு பூனை சாபத்தால் புத்திரபாக்கியம் இல்லாமல் போவது அல்லது ஊனமான குழந்தை பிறப்பது போன்ற தோஷம் உண்டாகும் என்கிறது சாஸ்திரம் அதே பூனை இனத்தை கொண்டே இந்த குழந்தையின் தோஷத்தைப் போக்கி தலைவிதியை மாற்றி அமைத்துக் கொடுத்தார் மகாபெரியவர்